Hi friends, welcome to RH Kitchen. இன்றைக்கி நம்ம Oreo Biscuit வச்சு எப்படி சிம்பிளாக வீட்டிலே கேக் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 50 கிராமில் இருக்கிற Oreo Biscuit packet 3 எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த பிஸ்கெட்லாம் ஒரு பிளேட்க்கு மாற்றிடலாம். அப்புறமா இதில் இருக்க க்ரீம் தனியாகவும் Biscuit தனியாகவும் நம்ம செப்பரேட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ரெண்டும் நம்ம செப்பரேட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த பிஸ்கெட்லாம் வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இல்லைனா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த அரைச்சி எடுத்து வச்சிருக்க இந்த Biscuit வந்து ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம அதில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதில் நான் வந்து அரை கப் பால் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி இந்த பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இந்த பேனில் நம்ம கீழே இப்போ வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறதெல்லாம் இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணி எல்லாமே ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 8 to 10 minutes வரைக்கும் மூடி போட்டு மூடிக்கோங்க. இப்போ இந்த கேக் பேக் ஆகிற நடுவில் இப்போ நம்ம இதுக்கான க்ரீம் ரெடி பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே பிஸ்கெட்லேருந்து க்ரீம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல. இப்போ நம்ம அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சில்லுனான பால் இப்போ நம்ம அதில் ஆட் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கேக் வச்சு ஒரு 8 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு நல்லா வந்து குத்தி பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு இது பேக் ஆச்சா இல்லையான்னு தெரியும். ஸோ இப்போ நம்மளுக்கு இது வந்து பேக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆற வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கோ இல்லை இந்த மாதிரி ட்ரேல மாற்றிடலாம். மாற்றிட்டு சைடில் இருக்கிற எட்ஜஸ்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் இதில் வந்து ரெண்டாக டிவைட் பண்ண போகிறேன். இப்போ இதில் நம்ம க்ரீம் அப்ளை பண்ணிடலாம். நம்ம இப்போ இந்த க்ரீம் வந்து அப்படியே நார்மலாகவே அப்ளை பண்ணலாம், இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு கூட நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நான் இந்த மாதிரி கவரில் போட்டு தான் யூஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட் நம்ம கொஞ்சமாக க்ரீம் போட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து இன்னொரு கேக் வச்சு அது மேலே நம்ம க்ரீம் எல்லாம் அப்ளை பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, நம்ம Oreo Biscuit வச்சு சிம்பிளாக நம்ம வீட்லேயே வந்து Cake வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த Cake recipe செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவல் சுவை. Bye friends.